ஆ
ஒரு சந்தேகம். இப்போ நம்ம ஆரம்பத்தில் வாழ்ந்த வாழ்க்கையை விட இப்போ வாழற வாழ்க்கைக்கு, ஆரம்பத்து வாழ்க்கைன்னா ஃபஸ்ட்டு நம்ம கவிச்சிலாம் சாப்பிட்டுன்னு ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணின்னு தெரிஞ்ச இந்த வாழ்க்கையை விட இப்போ நம்ம வாழற வாழ்க்கை ஒரு நல்ல வாழ்க்கைன்னு நம்மளுக்கு தோணுது. ஆனால் அந்த வாழ்க்கை வாழ்ந்துட்டு இந்த வாழ்க்கை வாழ இதில் ரொம்ப கடினங்கள் வருது இந்த வாழ்க்கையில்.
இதில்
இல்லை நம்மளுக்கு அந்த ஞானத்தை தேடி பார்த்தாலும் இவ்வளோ கஷ்டங்கள் வருமா?
ஆமாம், ஏன்னா சத்திய சோதனைன்னு சிலது வரும்.
ஆ
அந்த சோதனையெல்லாம் நமக்கு சாதனையாக மாற்றணும்.
ஆ
இந்த சாதனை நம்ம பண்ணுறதுல விடக்கூடாது.
ஆ
நீங்கள் அதில் வைராக்கியமாக இருக்கிறீங்களா?
ஆ
இந்த மாயை வந்து பார்த்திங்கன்னா அதில் சத்தியத்தை நோக்கி போகக்கூடாது.
ம்
பல தடங்களை உண்டு பண்ணும். இதை விட அதே பெட்டர்னு நினைக்க வைக்கும்.
ஆ
புரியுதுங்களா? பலவித ரூபத்தில் உங்களை வந்து நீங்கள் அந்த சத்தியமான லைனுக்கு போகிறதுக்கு வந்து தடுக்கும்.
ம்
நீங்கள் அதெல்லாம் கடந்து போகணும். சாமி வந்து சித்தவேதத்தில் சொல்கிறாரு, ராம வீட்டுக்கு கிருஷ்ணன் போகணும்,
ம்
போகணுன்ற ஒரு வைராக்கியம் இருக்கணும்.
ம்
அதே சமயத்தில் அந்த இடத்துல யாராவது வந்து தடுத்து போகக்கூடாதுன்னு தடுத்து நம்மளை அடித்து துன்புறுத்தினாலும் அந்த அடியை வாங்கிட்டு காலை முன்னாடி தான் வைக்கணுமே தவிர பின்பக்கமாக வைக்கக்கூடாதுன்னு சாமி சொல்கிறாரு.
ம்
அப்போ அந்த எந்த அளவுக்கு நீங்கள் அந்த இடத்துல வைராக்கியம் இருக்கணும் அப்படின்னா, அந்த சத்திய சோதனைகளை பார்த்து நம்ம வந்து பயந்துட்டா நம்ம சாதனையாளர் ஆக முடியாது. புரியுதுங்களா? இந்த உலக வாழ்க்கையிலே இருக்கிறவங்களுக்கே பெரிய சோதனைலாம் வரும். அதெல்லாம் தாண்டி போனதுனால தான் அவங்க பெரிய சாதனையாளராக எல்லாத்துலேயும் ஜெயிச்சதாக இருக்காங்க. அதுக்கே அப்படின்னா இந்த ஆன்மீக வாழ்க்கை இறைத்தன்மை அடையிறதுக்கு அந்த இந்த மாயை வந்து மாயைங்கிற சக்தி சிவனில் ஒரு பாதி விடாது.
ம்
நம்ம மாயை பெற்றவங்க தான் நம்மளாம். நம்மளை அவ்வளோ சத்திய பாதைக்கு போகக்கூடாது. அப்போ நீங்கள் அதெல்லாம் வந்து சாதாரணமாக தாண்டி போயிடணும். அதெல்லாம் அவங்க செயல் நினச்சிக்கணும். இப்போ நமக்கு மட்டும்தான் இது நடக்குது, எல்லாமே உலகத்தில் நடக்குது. சரி, இதெல்லாம் நமக்கு நடப்பதெல்லாம் நன்மைக்கே, கீதையில் சொல்கிற மாதிரி நடப்பதெல்லாம் நன்மைக்கே நினச்சிட்டு நம்ம அந்த இடத்துல இருந்து கடந்து போயிட்டோன்னா, நம்ம கடந்து போயிட்டு கொஞ்சம் தூரம் இருந்து திரும்பி பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நமக்கு நன்மை நடந்திருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ண வைக்கும்.
ம்
அதனால் நம்ம கடந்து போயிடணும். அதை ஏதோ சோதனைகள்லாம் வரும், அதெல்லாம் நீங்கள் கடக்கணும். நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு நினைக்கணும். அது நமக்கு ஒரு பெரிய மன நிம்மதியை தரும்.
ம்
எல்லாம் நம்மளை படைச்சவன் பார்த்துப்பாரு, இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கும், நம்ம அப்பா பார்த்துப்பாரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அந்த இடத்துல இருந்து கடந்து போகணும். அந்த இது நம்ம தான் செய்கிறோம், நமக்கு தான் ஏற்படுது இல்லாமல் இது அவங்களுக்கு தான், நமக்கு இல்லை அப்படின்னு நினைக்கணும்.
ம்
ஏன்னா பகவத்கீதையில் பரமாத்மா என்ன சொல்கிறாரு, அங்கே கொல்பவனும் நான் தான், கொல்லப்படுபவனும் நான் தான்.
ம்.
அப்போ ரெண்டுமே நான் போது இங்கே நான் நமக்கு எதுவும் இல்லை. புரியுதுங்களா? அதே தான் இங்கே நடக்கிறதும் நம்ம செயல் கிடையாது, நடத்துறதும் நம்ம செயல் கிடையாது.
நம்மெல்லாம் வந்து ஒரு பார்வையாளராக இங்கே இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம்.
ம்.
இந்த உலகத்திலேயே பார்வையாளராக இருந்து இந்த உலக வாழ்க்கையிலே ஐக்கியப்பட்டு நம்ம வந்த இடத்த நோக்கி மறந்துடுறோம். வந்த இடத்த நோக்கி நம்ம போகாமல் நம்ம மறந்து, இதுதான் கண்டதே காட்சி கொண்டதே கோலம், இதுதான் உலக வாழ்க்கை, இதுதான் நமக்கு உண்மையானது சத்தியமானது நம்ம நம்பி ஏமாந்து போயிட்டு வாழ்ந்துட்டுருக்கோம்.
ம்.
பொய்யான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஆரம்பத்தில் இன்பமாக இருக்கும், நல்லா ஜாலியாக இருக்கும். ஆனால் கடைசி நேரத்தில் அவன் வந்து இதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு ஒரு ஒரு மனுஷனும் மரணத்துக்கு முன்னாடி உணர்ந்துருவான்.
ம்.
எல்லாமே நம்ம வந்த வேலையை விட்டுட்டு ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டோம், எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு அப்படின்ற மாதிரி அது இந்த மக்களே புரிய வச்சுருவாங்க.
ம்.
ஒவ்வொரு மனுஷனுக்கும் அந்த மரண தருணம் வருவதுக்கு முன்னாடி இந்த வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் அப்படி இப்படின்ற நேரத்தில் எல்லாம் ஓடியாரும். அப்படி பார்த்தா எல்லாம் ஒன்றுமே இல்லை, நம்ம அர்த்தமற்ற வாழ்க்கை வாழ்ந்துருக்கோம் அப்படி நம்ம வேறு ஏதாவது முயற்சிக்கலான்னு அவனுக்கு தோணும்போது மரணம் வந்து கிட்ட வந்துடும்.
ம்.
அப்போது திருப்பி அடுத்த ஜென்மம் தான் எடுக்கணும் அவன். அதனால் நமக்கு இந்த வித்தை கிடச்சி நம்ம இந்த பேரின்ப நிலையை அடையிறதுக்கு உண்டான பிராப்தம் நமக்கு இருக்கிறதுனால நமக்கு இது வந்து இதை நோக்கி நீங்கள் போகிறதுனால சோதனை வரதான் செய்யும்.
ம்.
அந்த சோதனையெல்லாம் நம்ம பண்ணுற சாதனை மூலமாக நம்ம அதெல்லாம் முறியடிக்கலாம்.
ம்.
சோதனை வருதா உடனே தவத்தில் உட்காந்துடணும். இப்போ நீங்கள் கஷ்டம் வந்தால் எங்கே போவீங்க?
ம்.
கோயிலுக்கு போவீங்களா?
கோயிலுக்கு
இந்த கோயிலுக்கு அந்த கஷ்டம் சரியாகலன்னா இன்னொரு கோயிலுக்கு போவீங்க.
ஆமாம்.
அதெல்லாம் விட்டுருங்க. உங்களுக்கு எப்போல்லாம் கஷ்டம் வருதோ அப்போல்லாம் தவத்தில் உட்காருங்க,
ம்.
சாதனை பண்ணுங்க. தவத்தால் ஆகாதது ஒன்றும் இல்லை. தவம் பண்ணால் எல்லாம் கிடைக்கும்.
இப்போ அதுமாரி நம்ம தவத்தில் உட்காரப்போ நம்ம கஷ்டங்களோ இல்லை நம்ம எண்ணங்களோ.
ம்.